அங்கிள், எபிரேயர் புஸ்தகத்துல நம்பிக்கையை அறிக்கையிடுதல் உறுதியா இருங்கள்னு போட்டிருக்குல்ல, அது எப்படி அங்கிள்?
நல்ல ஒரு சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர போகிறார். பாருங்கள், அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துகிற தேவன். அந்த ஆவியானவர் எபிரேய நிருப ஆக்கியோனை கொண்டு என்ன சொல்லியிருக்கிறார்? உங்கள் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது எப்படி என்று சொல்லி பார்ப்போமே. முதலாவது, நீங்கள் எதை நம்ப வேண்டும்? ரைட்? சூழ்நிலையை நம்பக்கூடாது. எதை நம்ப வேணும்? வாக்குத்தத்தங்களை நம்ப வேண்டும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? <laughs> சூழ்நிலை என்ன சொல்லுகிறது? அவன் பெரிய ராட்சதன். 40 நாட்கள் இஸ்ரவேலின் சேனை பயந்து கொண்டு இருக்கிறது. சரிதானே? ராஜாவும் பயந்து போய் இருக்கிறான். இஸ்ரவேலுடைய சேனைகள் எல்லாருமே ஃபுல்லி ஆர்ம்டு. அவர்கள் 40 நாள் பயந்து போய் இருக்கிறார்கள். சத்தியத்தை சரியாக அறிந்த ஆட்டு இடையன் வந்தான் பாருங்க. அவன் நம்பிக்கையை அறிக்கை எடுக்கிறான். என்ன சொல்றான்? இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன். கவனிக்கிறீங்களா? அதே சூழ்நிலை தான் அருமையானவர்களே. ரைட்? ஆனால் அவனுக்கு ஒரு நிஜம் தெரியும். என்ன நிஜம் தெரியுமா? 4 சத்தியங்களை அறிந்திருந்தான். என்ன சத்தியம்னு நான் சொல்றேன் பாருங்க, அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். அவன் என்ன சொல்றான்? இவர்கள் எல்லாரும் மாம்ச பலத்தை நம்புகிறார்கள், தங்களுடைய ஆயுதங்களை நம்புகிறார்கள். கர்த்தர் ஒருவனை ரட்சிப்பதற்கு ஆயுதமே தேவையில்லைங்கிறான். ஆனால் எது வேணும்? கர்த்தருடைய நாமம் வேணுங்கிறான். அவன் என்ன சொல்லுகிறான்? ஆட்டிடையன், ஈட்டியோடும் பட்டயத்தோடும் நீ வருகிறா, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டியதில்லைப்பா, நான் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன் என்கிறான். ஆகையினால தான் உறுதியாக சொல்கிறான், இன்றைக்கு உன் தலையெடுப்பேன். <laughs> கரெக்டா?
கரெக்ட்.
இன்னும் அவனுக்கு ஒரு வெளிப்பாடு பால், இவர்கள் பெலிஸ்தர்களுக்கு தேவனோடு உடன்படிக்கை இல்லை.
இல்ல.
ஆனால் இஸ்ரவேலர்களுக்கு விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை இருந்தது.
இருந்துச்சு.
அதை குறித்து ஆட்டிடையனுக்கு அறிவு பாருங்க. இவர்களுக்கு விருத்த சேதனம் இல்லை, எங்களுக்கு விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை இருக்கிறது. இந்த அறிவு தான் அவனுடைய அறிக்கையை உறுதி செய்தது. நல்லா கவனிங்க. It's easy. அது சாத்தியம். எது சாத்தியம்? எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் வெற்றியை சுதந்தரிப்பது சாத்தியம். இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்கட்டுமா?
ம்.
நடக்க முடியாததை நடத்துவதற்கு தானே தேவன் தேவை.
ஆமா.
<laughs> நடக்கக்கூடியதை நடத்துறதுக்கு தேவன் தேவையே இல்லைங்க. ரைட்? அந்த தேவன் இப்பொழுது எங்கே இருக்கிறார்? உங்களுக்கு உள்ளே அல்லவா வாசம் பண்ணுகிறார். ரைட்? அப்போ அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று சொல்லி. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, முழு வேதமும் இல்லை ஆட்டிடையன்ட்ட. கரெக்டு தானே? ஒரு 7-8 புஸ்தகம் இருந்தது. ஒரு 5 இந்த புக்கு ப்ளஸ் சில புஸ்தகம். 1 சாமுவேலில் அவன் தூள் கிளப்புறான். அருமையானவர்களை கவனிக்கிறீங்களா? தன்னுடைய நம்பிக்கையை டிக்ளேர் பண்ணுறதுல அவ்வளவு உறுதியாக இருந்தான். அவனுக்கு தேவனுடைய இருதயத்தில் இடம் கிடைத்ததுங்க. என்ன சொன்னார்? ஆட்டு இடையன் நல்லவனாங்க அவன். அநேக காரியங்களில் தவறினான், கீழ்ப்படிதலில் குறைவு இருந்தது. ஆனாலும் நம்ப முடியாத சூழ்நிலையில தேவனுடைய அதிசயமான வெற்றியை விசுவாசித்த அறிக்கை செய்தான் பாருங்க. நாளைக்கு இல்லப்பா, இன்றைக்கே உன் தலையெடுப்பேன் என்று சொன்னானே. தேவனுடைய வல்லமை அவன் மூலமாக வெளிப்பட்டது இல்லையா? அதே போல வேதத்தில் பல சான்றுகள் உள்ளன. பஞ்சம், எவ்வளவு பஞ்சம்? குழந்தைகளை அறுத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு பஞ்சங்க எலிசா காலத்தில். நல்ல வேளை வந்தான், இல்லைன்னா குழந்தைகளை சாப்பிட்டு அப்புறம் வாலிப பிள்ளைகளை சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. கரெக்டா? அடிச்சா அடி பாருங்க, நாளைக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காது. ஹல்லேலூயா. அவனுடைய நம்பிக்கையை எவ்வளவு உறுதியாக சொல்கிறான் பாருங்கங்க. ஆமென். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை என்னவென்றால், தேவன் உங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நீங்கள் அறிக்கை செய்யுங்க. உங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்? எழுதுகிறவர்கள் எழுதி கொள்ளுங்கள். நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். தினந்தோறும் டிக்ளேர் பண்ணலாம். காலையில் ஆஃபீஸுக்கு நீங்கள் போகிறீங்களா? சொல்லுங்கள், நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னும் என்ன சொன்னார்? அவன் சொன்னபடி தான் ஆகும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இன்றைக்கு என்னுடைய ஆஃபீஸில் எல்லாமே எனக்கு சாதகமாக இருக்கும் என்று நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க. நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? அறிக்கை செய்யுங்க. நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று எழுதியிருக்கிறது, இது எனக்கு சொந்தமாவதாக என்று சொல்லி நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க, அறிக்கை செய்யுங்க. அருமையானவர்களே, நீங்களே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதில் பலவீனமாக இருக்கிறீங்க? சிக்கா இருக்கிறீங்களா? வசனம் என்ன சொல்லுகிறது? அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். 1 பேதுரு 2:24. அப்போ நீங்கள் அதுக்கு எப்படி அறிக்கை செய்யலாம்? அவருடைய தழும்புகளால் சுகமாக்கப்பட்ட சரீரம் இது, இதில் கேன்சருக்கு அனுமதி கிடையாது, எனவே கடைசி கேன்சர் வெளியே போ. இப்படியெல்லாம் நீங்கள் பேசுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவிடத்தில் போய் கேட்போமா? அவரே அழகாக சொன்னார் பாருங்களேன், கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், நீங்கள் சொன்னபடியே ஆகிவிடும் என்று சொன்னார் அல்லவா? இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வசனத்தின் அடிப்படையில் என்ன தேவையோ அதை நீங்கள் பெற்றுக்கொண்டது போல அறிக்கையிடுங்கள். அதனால என்ன நடக்கும்னா உங்கள் மைண்ட் செட் மாறும். அப்படி என்றால் என்ன பொருள்?
வாக்குத்தத்தங்களை உங்களால் விசுவாசிக்க முடியும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் மனம் புதிதாகிறது, வாழ்க்கை மறுரூபம் அடைந்து விடும் பாருங்கள். ரைட்? கர்த்தர் நல்லவர் என்று நீங்கள் ருசி பார்ப்பீர்கள் அல்லவா? நீங்கள் எதை கட்டவிழ்ப்பீர்களோ அதை தேவன் கட்டவிழ்த்து உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாற்றுவார் அல்லவா? தேவன் என்ன சொல்லியிருக்கிறார்? யோவான் 7:38 என்னிடத்திலே விசுவாசமாய் இருக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் சொல்லியிருக்கிறார் இல்லையா? நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு முறை ட்ரெயினுக்கு நான் 1/4 மணி நேரம் லேட்டாக போகிறேன். அப்போ ஆவியானவர் எனக்கு ஞாபகப்படுத்துகிறார், நீ சொன்னபடி தானப்பா ஆகணும். எனக்கு டிரைவ் பண்ண அந்த பாஸ்டர் பதஷ்டத்தோடு வண்டி ஓட்டுறாரு. நான் சொன்னேன், பாஸ்டர் நீங்கள் பதஷ்டப்படாதீங்க, நான் வீட்டில் புறப்படும் போதே சொல்லிட்டேன், நான் போய் ட்ரெயினில் ஏறினாதான் இந்த ட்ரெயின் புறப்படும் என்று சொல்லிவிட்டேன்னு சொன்னேன். பாஸ்டர் அப்பவும் பதஷ்டத்தோடு போனார். 1/2 an hour late. சரிங்களா? நடந்தது என்ன தெரியுமா? நான் அறிக்கை செய்தபடியே ஆயிற்று. அங்கே போனால் அந்த ட்ரெயின் நிற்குது. நான் என்ன செய்கிறேன், நைட்டு டிஃபனுக்கு 2 இட்லி ஒரு வடையும் வாங்கிட்டு என்னுடைய கோச்சில் போய் நான் உட்கார்றேன். வண்டி ஜெர்க்காகுது. திரும்பி பார்த்தா வண்டி புறப்படுது. நான் என்ன அறிக்கை செய்தேன்? இந்த ட்ரெயினில் என்னுடைய சீட்டில் நான் போய் உட்கார்ந்த பிறகு தான் வண்டி ட்ரெயின் புறப்படும் என்று சொன்னேன். சொன்னபடியே ஆயிற்று. இப்படி ஒரு லகுவான வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொள்ள இந்த நாவு புஸ்தகத்தை நீங்கள் படிங்கங்க. வெறும் 100 ரூபாய் தான், எல்லா புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். இதை படியுங்கள். உங்கள் நாவில் இருக்கிற அதிசயமான ஆற்றலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். நீங்கள் தைரியமாக நம்பிக்கையோடு அறிக்கை செய்வீர்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.